நான் உங்களோட வேல்முருகன் சார் தானே?
ஆமா சார், வேல்முருகன் சார் தான் சார் பேசுறேன்.
நான் அதிரை நிலையிலேருந்து தொடர்பு கொள்கிறேன்.
சொல்லுங்க சார்.
இந்த இன்னைக்கு பட்டுக்கோட்டையில் 770 கிலோ சார் இந்த ஐஸு கட்டிகளை பிடிச்சி ஏதாவது ஒரு தகவல் வந்தது.
ஆமாங்க சார்.
அது எப்படி சார் கண்டுபிடிச்சி, என்ன சார் அந்த பொருள் கலந்துருந்தாங்க?
சார் ஆக்சுவலி அது ஃபுட் கலர் தான் சார். அதாவது ஐஸ்ல கலக்கக்கூடிய கலர் தான்.
ம்.
ஆனா இருக்க வேண்டிய அளவை விட அதிகப்படியா 100 ppm சொல்லக்கூடிய அந்த லிமிட்ல தான் இருக்கணும்.
ம்.
ஆனா இருக்கிறது பாத்தீங்கன்னா 200 ppm மேல கலரை வந்து அதிகமா ஆட் பண்ணியிருந்தாங்க.
ஓ.
அது ஒண்ணு.
ம்.
மற்றபடி பாத்தீங்கன்னா அந்த பெப்சின்னு சொல்லக்கூடிய சின்ன குழந்தைங்க விரும்பி சாப்பிட பெப்சின்னு சொல்லக்கூடிய அந்த டியூப் வடிவில் உள்ள ஐஸ் பாத்தீங்கன்னா தயாரிச்ச தேதி, காலாவதியாக தேதி, அது யாரு தயாரிச்சாங்க கூடிய முகவரி இல்லை.
ம். ஓ.
சோ இன்னொன்னு, நம்ம வந்து பஞ்சு மிட்டாய் தடை பண்ண கலரை யூஸ் பண்ணிருக்காங்க அந்த ஐஸ்கிரீம் தயாரிக்கிறதுக்கு, அந்த ஐஸ் டியூப் தயாரிக்கிறதுக்கு. சோ அந்த கலர் வந்து முற்றிலுமா தடை பண்ணியிருக்கோம்.
ஓ. ஓ.
சோ அந்த கலர், அந்த பஞ்சு மிட்டாய் கலர் கூட பிங்க் கலர், இளம் சிவப்பு நிறம் உள்ள கலரை பயன்படுத்துகிறது வந்து அஃபென்ஸ்.
ம்.
அரசாங்கம் தடை பண்ணிருக்கு அந்த கலரை யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா தொடர்ந்து எடுத்துட்டோமாக்க அதுல வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன், தொண்டை வலியில இருந்து தென் வந்து அது கண்டினியூவா எடுக்கிறப்ப அது கேன்சர் ஆகக்கூடிய ஒரு கெமிக்கல்ங்கிறதுனால அந்த ஃபுட் கலரை வந்து சிந்தட்டிக் செயற்கை வண்ணத்தை வந்து தடை பண்ணியிருக்கோம்.
ஓ.
ஸோ அந்த வண்ணத்தை பயன்படுத்தி ஐஸ் தயாரிச்ச காரணத்துக்காக பறிமுதல் பண்ணியிருக்கோம்.
ம்.
அது வேற வேற கலர்ல பண்ணியிருக்கிறதுக்கு என்ன காரணம், அதுலயுமே தயாரிச்ச தேதி காலாவதி தேதி இல்லை.
ம்.
ஸோ அந்த காரணத்துக்காக அந்த தரம் குறைவான சாப்பிட தகுதியற்ற அந்த மனிதர்கள் உண்ணக்கூடிய, குழந்தைகள் உண்ணக்கூடிய அந்த எடிபிள் ஐஸை வந்து நான் பறிமுதல் பண்ணியிருக்கேன் சார். முக்கிய காரணம் வந்து தயாரிச்ச தேதி இல்லை, காலாவதியாக தேதி இல்லை, தயாரிக்கக்கூடிய அந்த ஐஸ் கம்பெனியானது போதுமான சுகாதாரமற்ற முறையில அன்ஹைஜீனிக்னு சொல்லக்கூடிய தரம், அதாவது சுகாதாரமற்ற முறையில தயாரிச்ச காரணத்துக்காகவும் அந்த அனைத்து ஐஸ்லையும் வந்து பறிமுதல் பண்ணியிருக்கேன் சார். பண்ணி நகராட்சி குப்பைகளை கொட்டியிருக்கிறோம். அந்த ரஸ்னா பாக்கெட்டுன்னு பாத்தீங்கன்னா அது ரஸ்னா பாக்கெட்னு போட்டிருக்கு, உள்ள இருக்கிறது பழச்சாறு, அதாவது ஃப்ரூட் மிக்சர் வச்சிருக்காங்க. ஸோ அதுவுமே தவறு. அந்த பாக்கெட்லயும் பாத்தீங்கன்னா தயாரிச்ச தேதி இல்ல, காலாவதியத்துல அந்த தயாரி பேக்கிங் பண்ணது யாருங்கிற முழு முகவரி இல்லை. ஒரு பொருளை தயாரிச்சமாக்கும், எந்த ஒரு உணவுப் பொருளையும் தயாரிச்சமாக்கும், ஒரு பொருளை உணவு பாக்கெட்டை அடைச்சு வித்தா, அது ஐஸா இருக்கட்டும், பருப்பா இருக்கட்டும், அரிசியா இருக்கட்டும், எந்த ஒரு உணவுப் பொருளையும் பேக்கெட் பண்ணி அடைச்சு விற்பனை செய்ய வந்தால் அது என்ன பொருள், ஐஸ்னா ஐஸ், அரிசினா அரிசி, அந்த என்ன பொருளுங்கிறத டிஸ்பிளே பண்ணிருக்கணும் சார்.
ம். ம்.
தென் அந்த உணவுப் பொருளுக்கான என்னென்ன மூலப்பொருள் சேர்த்திருக்காங்கிற தகவல் உள்ள இருக்கணும் சார்.
உள்ள இருக்கணும்.
இப்ப 5 ரூபா சாக்லேட் பாக்கெட் நீங்க 5 ஸ்டாரா இருக்கட்டும், இல்ல கேட்பரியா இருக்கட்டும், ஒரு பிராண்டட், நான் பிராண்டட்னு சொல்ல விரும்பல, ஒரு தரமான பொருள், நம்ம ஒரு பொருளை வந்து எடுத்து பார்த்தோம்னா ஒரு சின்ன 5 ரூபாய் சாக்லேட்டா இருந்தாலும் அதுல என்ன பேரு, யாரு தயாரிச்சிருக்காங்க, எப்ப தயாரிச்சிருக்காங்க, எப்ப வரைக்கும் சாப்பிடலாம், இது என்னென்ன மூலப்பொருள் சேர்த்திருக்காங்க, இது சைவமா அசைவமா, இது எந்த பேட்ச் நம்பர்ல எத்தனை மணிக்கு தயாரிச்ச வரைக்கும் போட்டிருப்பாங்க ஒரு 5 ரூபாய் பாக்கெட்ல.
ம். ம். ம்.
சோ அப்படி ஒரு தரமான பொருளை கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் செய்யும் போதும் இவங்க ஏன் செய்ய முடியாது?
ம்.
ம்.
இது வந்து உங்களுக்கு இந்த மேனுஃபேக்சரிங் டேட்டு, காலாவதியான டேட்டு, இது எல்லாமே ரொம்ப விலை எக்கனாமிக்கலாக கிடைச்சிருச்சு சார். 2000 ரூபாய்க்கு இந்த மிஷினே கிடைக்குது. அந்த லேசர் பிரிண்ட் ஓட்டக்கூடிய மிஷின் 2000 ரூபாய்க்கு கிடைக்குது.
ஓ! ம்.
இவங்க அந்த உணவுப் பொருளை அடைக்கக்கூடிய பையில இந்த தகவல் எல்லாம் போட்டு பண்ண முடியும். ஆனா இவங்க வந்து லாப நோக்கத்திற்காகவும் பொதுமக்களுக்கு அதாவது பாதுகாப்பு இல்லாத உணவு கொடுக்கறதுக்குமே நோக்கமா இருக்கிற இந்த காரணத்துக்காக தான் சார் இந்த அனைத்து பொருளுமே நாங்க பறிமுதல் பண்ணோம் சார்.
இதுல வந்து குழந்தைகள் சாப்பிடுற கூடிய ஒரு பொருள் அன்னைக்கு தடை பண்ணிக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு சார். அது.
இல்ல சார், கண்டிப்பா.
அது
ஏன்னா வெயில் காலங்கள் ஆரம்பிச்ச காரணத்துக்காக ஒரு திடீர் ஆய்வு தான் நடத்தப்பட்டது சார். ஆக்சுவலி இன்னைக்கு வந்து வெயில் காலம் ஆரம்பிக்கிருச்சு. இந்த டயத்துல அதிகமா குழந்தைகள் பாத்தீங்கன்னா ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடுவாங்க.
ம்.
ஸோ அதன் அடிப்படையில திடீர் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது.
ம்.
அது ஆய்வின் அடிப்படையில தான் இந்த தரமற்ற பொருள் அனைத்தையும் இன்னைக்கு பறிமுதல் செஞ்சோம் சார்.
இப்ப
இந்த தரமற்ற பொருளை இல்ல இந்த தரமற்ற பொருளை குழந்தைகள் உண்பதனால என்ன ஆகுன்னா அதிகமா தொண்டை வலி உருவாகும் சார்.
ஓ!
தொண்டை வலி உருவாகும், நெஞ்சு சளியில நெஞ்சில அதிகப்படியான சளிகள் உருவாக வாய்ப்பு இருக்கு. ரன்னிங் நோஸ் சொல்லக்கூடிய மூக்கு, அந்த ரன்னிங் நோஸ் ஊத்தும் இல்லைங்க, மூக்கு வழியா தண்ணி ஊத்தும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு அலர்ஜிக் சிம்டம்ஸ் வந்து ஃபார்ம் ஆயிடும்.
ஓ! ஓ!
ஈவன் வந்து பழைய அந்த பழச்சாரா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு உணவு நஞ்சு ஏற்பட்டு அவங்களுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்பதற்கு 100% வாய்ப்பு இருக்கு சார். இந்த மாதிரி தரம் குறைவான ஐஸுகளை குழந்தைகள் சாப்பிடும் போதும் இல்ல பெரியவங்களுமே சாப்பிட்டாங்களாக்கா அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருந்துச்சுன்னா, யாரா இருந்தாலும் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருந்த ஒரு நபர் இந்த உணவுப் பொருளை உட்கொண்டால் அவர்களுக்கு உடல் உபாதைகள் மற்றும் உணவு நஞ்சு ஏற்பட்டு உடல் உபாதைகள் மற்றும் நோய் வாய்ப்படுறதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு சார்.
இப்போ நீங்க இப்ப பிடிச்சிருக்கக்கூடிய கம்பெனிகளுக்கு ஏதேனும் அறிவுரை எதுவும் சொல்லியிருக்கிறீர்களா சார்?
அறிவுரை கிடையாதுங்க சார். அவங்களுக்கு வந்து அபதாரம் விதிச்சிருக்கோம். இந்த ஓனர் வந்து அந்த நிறுவனத்தோட உரிமையாளர் வந்து அவருடைய பெற்றோருக்கு வந்து உடல்நிலை சரியான காரணத்தினால அவர் தஞ்சாவூர்ல இருந்தாரு. அதனால அவங்க வேலையாட்கள் இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்கோம்.
ம்.
நாளைக்கு காலையில ஆபீஸ்க்கு வர சொல்லி நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கான அபதார தொகையை நாளைக்கு இம்போஸ் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
இல்ல அறிவுரைன்னா திரும்ப இதே போல நடக்கக்கூடாது.
இல்ல அறிவுரை வந்து நாளை அதான் சார், அது போன்லயும் கம்யூனிகேட் பண்ணியாச்சுங்க சார்.
இதே போ
நாளைக்கு வந்ததுக்கு அப்புறம் இது மாதிரியான தரம் குறைவான தடையற்ற நிறமிகளை கலர் வண்ணங்கள் கொண்ட தடை செய்யப்பட்ட செயற்கை வண்ணங்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு அறிவுரை சொல்ல முடியாச்சுங்க சார். அந்த மாதிரி பொருட்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு எச்சரிக்கையும் கொடுத்துருக்கேன் சார். நாளைக்கு வர சொல்லிட்டு அவங்களுக்கு கைப்பட ஒரு மனு, அவங்க கைப்பட ஒரு லெட்டர் எழுதி வாங்கிடுவோம் சார். இந்த மாதிரி தரமான ஐஸ் தயாரிக்க மாட்டேன்னு உறுதிமொழி பத்திரம் அவங்கள்ட்ட வாங்கிடுவோம் சார் நாளைக்கு.
கண்டிப்பா சார். நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் நாங்க அதிரை நிழல் சார்பா நாங்க பார்த்துட்டு வர்றோம். அத வந்து பொதுமக்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம். ஏன்டா உணவுப் பொருள் வந்து எவ்வளவு ஒரு மனிதர்களுக்கு முக்கியம், இந்த குழந்தைகளுக்கு முக்கியம் என்பதை நீங்க வந்து அறிவுறுத்தி வர்றீங்க.
கண்டிப்பா
கண்டிப்பா இத வந்து விழிப்புணர்வு கண்டிப்பா ஏற்படும் என்ற நம்பிக்கையில நான் இத வந்து உங்களோட வாய்ஸ பொது வழியில பயன்படுத்திக்கிறேன் சார்.
கண்டிப்பா சார். நன்றி சார், நன்றி சார், நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.
எல்லா புகழும் இறைவனுக்கு.